பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
Hosur அருகே விளைநிலங்களை சேதப்படுத்திய காட்டு யானைகளை விரட்ட முயன்றபோது காட்டு யானை தாக்கி விவசாயி உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்டம் ஜவளகிரி வனப்பகுதி என்பது மூங்கில் நிறைந்த அடர் வனப்பகுதியாக இருந்து வரும் நிலையில் காட்டு யானை கூட்டத்திலிருந்து பிரிந்துள்ள 3 யானைகள் ஜவளகிரி வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்களில் பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. தினம்தோறும் கிராம பகுதிகளில் உள்ள விளைநிலங்களை சேதப்படுத்தும் யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டுவது வனத்துறையினருக்கு சவாலாகவே உள்ளது. இந்நிலையில் ஜவளகிரி வனப்பகுதி ஒட்டிய பனசமானு தொட்டு கிராமத்தை சேர்ந்த பரமேஷ் என்பவர் தோட்டத்திலேயே வீடு கட்டி குடும்பத்துடன் வசித்து வரும் நிலையில் தோட்டத்தில் தக்காளி பயிரிட்டு தக்காளி விலை உயர்ந்திருப்பதால் வன விலங்குகள் சேதப்படுத்தி சாப்பிடுவதை தவிர்க்க இரவு காவல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்றிரவு ஜவளகிரி வனப்பகுதியிலிருந்து வந்த 3 காட்டு யானைகள் தக்காளி தோட்டத்தை சேதப்படுத்தி வருவதை கண்ட பரமேஷ் தனித்தனியாக இருந்த யானைகளை விரட்ட முயன்றபோது இருட்டில் பின்னால் இருந்த யானையை பார்க்க முடியாததால் யானை தாக்கி பரமேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து ஜவளகிரி வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.